இந்த தீ விபத்து சம்பவம் தொடர்பாக நமது செய்தியாளர் குதுப்தீனிடம் விரிவான தகவல்களை கேட்கலாம். குதுப், இன்று அதிகாலை சென்னை வடபழனி அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்த விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நான் இப்போது தற்போது வடபழனி தெற்கு சிவன் கோயில் தெருவில் இருக்கக்கூடிய அந்த தீ விபத்து நிகழ்ந்த அந்த அடுக்குமாடி குடியிருப்பு முன்பு நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த காட்சிகளை நேரடியாக பார்க்கலாம். RJES என்று அழைக்கப்படக்கூடிய 4 மாடிகளை கொண்ட இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் அதிகாலை 4:30 மணி அளவில் கீழ்த்தளத்திலிருந்து புகை மூட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை எதிர் வீட்டில் இருந்தவர்கள் பார்த்து உடனடியாக தகவல் சொல்லியிருக்கின்றனர். சம்பவத்தை நேரில் பார்த்தவரிடம் தற்போது கேட்கலாம். எத்தனை மணிக்கு இந்த சம்பவத்தை பார்த்தீங்க, என்ன நடந்தது?
4:45க்கு பார்த்தேன் சார். 4:45க்கு புகை வந்தது. வெளியே வந்து வெளியே வர முடியல. கீழே இருந்து பயங்கர புகை. பசங்கள்லாம் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பக்கத்து காம்பவுண்ட் வழியாக எகிறி குதித்து அந்த பக்கம் வெளியே.
கீழே என்ன எதுவும் பிரிண்டிங் ப்ரெஸ் அந்த மாதிரியான கடைகள் எதுவும் இருக்குதா? என்ன நிறைய மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருக்குது.
அது என்னன்னு தெரியல சார். நான் வந்து ஒரு மாதம் தான் ஆகுதுங்க. என்ன இருக்குதுன்னு தெரியல நமக்கு.
கீழ்த்தளத்தில் வந்து நிறைய இருசக்கர வாகனங்கள், அதாவது இந்த 3 மாடியில் இருக்கக்கூடிய உங்களுடைய பயன்பாட்டுக்குள்ள இருசக்கர வாகனங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் மின்சார இணைப்புக்கான இதுவும் இருக்குது. இந்த மின் இணைப்பிலிருந்து ஏற்பட்ட கசிவு காரணமாக இருசக்கர வாகனங்களில் தீ பிடிச்சிருக்குது. இருசக்கர வாகனங்கள் இந்த பெட்ரோல் வந்து முழுமையாக இந்த தீ விபத்தில் மிகப்பெரிய அளவில் பரவறதுக்கு காரணமாக இருந்திருக்குது. முதல் தளத்தில் இருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் அதிகமான அளவு தீ விபத்தில் பாதிக்கப்பட்டு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் கொண்டு சென்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றனர். அதில் 60 வயது மூதாட்டி ஒருவர், 33 வயது பெண் ஒருவர், அப்புறம் 3 வயது சிறுமி, 8 வயது, 3 வயது சிறுவர், 8 வயது சிறுமி ஆகிய 4 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறந்திருக்கின்றனர். இதில் ஏராளமானோர் மூச்சுத்திணறல் காரணமாக பாதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதிகாலை நேரம் என்பதால் உடனடியாக அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த காரணத்தினால் பக்கத்து காம்பவுண்டில் ஏறி குதித்து அவர்கள் தப்பியிருக்கின்றனர். தீயணைப்புத்துறையினர் உடனடியாக வந்து 3 வண்டிகளில் தீயை அணைத்து இறந்தவர்களை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். இந்த துயர சம்பவம் இப்பகுதியில் காலை நேரத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது.
குதுப், இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து தகவல்கள் தெரிய வந்திருக்கிறதா?
முதல்கட்ட விசாரணையில் கீழ்த்தளத்தில் இருந்த மின் பெட்டிகளில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும், அருகிலேயே ஏராளமான இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதால் இருசக்கர வாகனத்தில் இருந்த பெட்ரோல் தீ விபத்தை அதிகப்படுத்தி இருப்பதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. போலீஸ் அதிகாரிகள் தற்போது முழுமையாக ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து வழக்கு பதிவு செய்து ஆய்வு செய்து வருகின்றனர்.
குதுப், 4 பேர் இந்த தீ விபத்தில் உயிரிழந்துள்ளதாக ஒரு தகவலை பதிவு செஞ்சீங்க. மேலும் எத்தனை பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்? எந்த மருத்துவமனைக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்?
அதிகாலையில் எதிர் வீட்டில் இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் போலீசாரும் தீயணைப்புத் துறையினரும் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்து 3 வண்டிகளில் தீயணைப்புத் துறையினர் வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்த பின்னாடி இருந்தவர்களை மீட்டு, அதாவது 9 பேர் அதிக அளவில் காயமடைந்திருக்கின்றனர். இதில் 4 பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றனர். இந்த 4 பேரும் ஒரே குடும்பத்தைச் சார்ந்தவர்கள். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸுக்கு உடனடியாக தகவல் கொடுத்து தீக்காயத்தில் பாதிக்கப்பட்ட 9 பேர், முதல் தளத்தில் இருந்த 9 பேர் உடனடியாக மீட்கப்பட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு தற்போது 5 பேரும் தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். 4 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இப்பகுதியில் அதிர்ச்சியும் சோகமும் நிலவுகிறது.
குதுப், தற்போது இந்த தீ விபத்து நடந்துள்ள அந்த பகுதியில் அரசு அதிகாரிகள் யாரேனும் வந்திருக்கிறார்களா? ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றனரா? அது குறித்த தகவல்களை பதிவு பண்ணுங்க.
இதுவரை அப்படி யாரும் வரவில்லை. வடபழனி காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையினர் வந்திருக்கின்றனர். அவர்கள் முழுமையாக இந்த பகுதியை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வைத்திருக்கின்றனர். யாரையும் உள்ளே அனுமதிக்கவில்லை. தீ விபத்துக்கான காரணங்கள், தடயங்கள் எதுவும் அளிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக எந்த ஒரு வெளிநபரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காமல் கேட்டை பூட்டியிருக்கின்றனர். தொடர்ச்சியாக இது தொடர்பாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்து வந்திருக்கின்றனர். நீங்கள் கேட்டது போல அரசு அதிகாரிகள் அரசு தரப்பிலிருந்து யாரும் இதுவரை வந்து பார்க்கவில்லை.
குதுப், இந்த தீ விபத்தில் எந்த அளவிற்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது? அது தொடர்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன தெரிவிக்கின்றனர்?
அதிகாலையில் ஏற்பட்ட இந்த தீ விபத்து காரணமாக இப்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. அதனால் என்ன காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டது என்பது தொடர்பாகவோ அல்லது எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவோ இதுவரை முழுமையான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. தொடர்ச்சியாக காவல்துறையினர் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர். இனிதான் அரசு தரப்பிலிருந்து அல்லது காவல்துறை தரப்பிலிருந்து எவ்வளவு மதிப்பு என்பது தெரிய வரும்.
குதுப், 4 மாடிகள் கொண்ட அந்த கட்டிடத்தில் எத்தனை பேர் வசிக்கின்றனர்? அது குறித்த தகவல்கள் ஏதேனும் இருக்கிறதா? அந்த கட்டிடத்தில் வசிக்கக்கூடியவர்கள் யாரேனும் வந்து ஏதேனும் அந்த சம்பவம் பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்களா?
தற்போது இந்த அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து முழுவதுமாக இருந்த அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றனர், பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விட்டனர். அதனால் இங்கு அப்படி யாரும் இல்லை. இந்த பெரும்பாலும் இங்கு குழுமியிருக்கிறவர்கள் எல்லாமே இந்த விபத்து குறித்த செய்தியை கேள்விப்பட்டு எப்படி நடந்தது என்பதை பார்ப்பதற்காக வந்தவர்கள் தான் நின்று கொண்டிருக்கின்றனர். குடியிருப்பு வாசிகள் யாருமே தற்போது இங்கே இல்லை.